கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ரோமோ வந்துட்டு வேறு லெவலில் இருக்குது. ஸோ அந்த ப்ரோமோவில் வந்து என்ன தெரியுது வருதுன்னா, கூடிய சீக்கிரம் வந்துட்டு யா இவங்க தான் பல்லவி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்குக்கு உண்மை தெரிய போகுது. சிதம்பரம் சாப்டர் வந்துட்டு க்ளோஸ் ஆக போகிற அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ரிசார்ட் வாங்குறதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல ஆல்ரெடி சிதம்பரமும் ஐஸ்வர்யாவும் பிளான் பண்ணிட்டாங்க. இப்போ ஏதாவது பிளான் பண்ணி கார்த்தியை வந்துட்டு தீபா கிட்டேருந்து தனியாக பிரிக்கணும், அப்படி பிரித்தா மட்டும்தான் நம்மளோட பிளான் சரியாக நடக்கும், அதுக்கு வந்துட்டு சொன்ன மாதிரிலாம் பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு சிதம்பரம் வந்துட்டு ஐஸ்வர்யாவுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. இப்போ வரைக்குமே சிதம்பரம் பிளானை கேட்டு தானே ஐஸ்வர்யா இங்கே எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே நடக்கிறதெல்லாம் அப்படியே வந்துட்டு சிதம்பரத்திட்ட ஒப்பிச்சிட்டு இருக்காங்க. அது மாதிரியே வந்துட்டு ஐஸ்வர்யா இங்கே குட்டி கலாட்டா பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கு பாட்டி சொல்கிறாங்க, சரி வழக்க போல் நம்ம போட்டி வச்சே இதை எதுனாலும் முடிவு பண்ணிக்கலாம், அப்போ நீ ஒத்துப்பேல ஐஸ்வர்யா அப்படின்னு சொல்ல, சரி இந்த ரெசார்ட் யார் பேர மேலே எழுதுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்புறம் பார்க்கலாம், போட்டியில் ஜெயிக்கிறவங்க மேலே எழுதிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாருமே வந்துட்டு போட்டியில் கலந்துக்க ரெடி ஆகுறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, அண்ணி நீங்கள் உங்கள் முடிவுலேருந்து மாற மாட்டீங்கல்ல அப்படின்னு சொல்ல, நான் இவ வந்துட்டு மாற மாட்டேன் அப்படின்றாங்க. சரி அப்போ நான் போட்டியில் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னா மீனாட்சி அண்ணி, தீபா, ஐஸ்வர்யா அண்ணி மேலே இந்த ரெசார்ட்டை வந்துட்டு எழுதலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஐஸ்வர்யாவுக்கு அதை கேட்டது ஒரு மாதிரி எரிச்சலாக தான் இருக்குது. என்னடா இது, இவ கூட போய் நம்மளை சோடி சேர்த்துட்டாங்களே அப்படின்ற மாதிரி. பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அடுத்து வந்துட்டு கார்த்தி போட்டில் நின்றுட்டு போகிறாங்க. பின்னாடியே வந்துட்டு போட் ஓட்டுறதுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஆள் இருக்கிற மாதிரி போய்கிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் தீபா இவங்க ஃபேமிலியில் எல்லாருமே நின்றுட்டு போகிறவங்களுக்கு ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக நின்று டாட்டா காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போது சிதம்பரம் இது தெரிஞ்சுட்டு கரெக்ட் டைமிங்கில் தீபா கால் பண்ணுறாங்க. தீபா வந்துட்டு எடுத்து பேசுகிறாங்க. என்னம்மா தீபா, என்ன எந்த பதிலுமே சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்ல, சார் உங்களுக்கு என்ன தான் சார் வேணும், நான் தான் பாடி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன், ஏன் சார் இப்படி மறுபடியும் மறுபடியும் தொந்தரவு பண்ணிட்டு இருக்கீங்க, தயவுசெய்து ஃபோனை வைங்க சார் அப்படின்னு சொல்ல, என்னம்மா போட்டி வந்துட்டு பார்க்குறதுல அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கே அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு முழிக்கிறாங்க. அங்கே என்ன நடக்கு ஏது நடக்குன்னு எனக்கு தான் தெரியுமேப்பா, நான் தான் சொன்னேனே தூணிலும் இருப்பான் துருளிலும் இருப்பான் சிதம்பரம்னு, அப்புறம் என்னம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க தீபா வந்துட்டு ஐயோ இதெல்லாம் எப்படி கரெக்டாக சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி முழிச்சிட்டு இருக்காங்க. சரி அதெல்லாம் விடு, உன் புருஷன் இப்போ வந்துட்டு போட்டில் போய்கிட்டு இருப்பானே, அவனுக்கு பின்னாடி ஒருத்தன் இருக்கான் பாரேன், அவன் இப்போ கொஞ்ச நேரத்தில் உன் புருஷனை சுட்டு தள்ளி கொன்னே விடுவான், அது உன் கையில் தான் இருக்கான் அவனோட உசுறு, எப்படி நீ எனக்கு வந்து பாடி கொடுத்துட்டேன்னா உன் புருஷனை நான் சும்மா விட்டுருவேன், இல்லாட்டின்னு வச்சுக்கோ கண்டிப்பாக கொன்னே தான் தீர்வேன் அப்படின்னு சொல்ல, சரி இப்படிலாம் தயவு செய்து பண்ணாதீங்க, நான் கார்த்திக் சாருக்கு எதிராக நான் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்ல, இங்கே பாருமா முத நீ வந்துட்டு கார்த்திக் சார் கார்த்திக் சாருன்னு சொல்கிறிய, அவரோட உயிர் இப்போ உன் கையில் தான் இருக்குது, அவரை வந்துட்டு காப்பாற்றுறது காப்பாற்றாத இருக்கிறது உன்னோட விருப்பம்தான், இப்போ ஏன் வந்துட்டு நீ ரெசார்ட்டுக்கு வெளியில் வந்தேன்னு வச்சுக்கோ, என் கார் நிற்கிது, ஒரு நிமிஷம் ஏறி என்னோடய ஸ்டூடியோக்கு வந்து பாடி கொடுத்துட்டு போனேன் அப்படின்னா யாருக்கும் தெரியாமல் உன்னை அந்த இடத்துல இறக்கி விட்டுருவேன், நீ தான் பல்லவின்றதை யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், இந்த பிரச்சனை நீ பாடி கொடுக்குற அந்த ஒரு பாட்டோடு முடிஞ்சிடும், இல்லாட்டினா கார்த்திக் உசுறு போயிட்டு எப்படி போச்சு நீ தான் பல்லவி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து தெரிய வந்து ஒரு பிரயோஜனமே இல்லையாம்மா அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு என்ன பண்ணேன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. ஐயோ கடவுளை, என்னை எப்படி வந்து ஒரு சிக்கலை நிப்பாட்டிட்டே அப்படின்னு சொல்ல, நான் ஃபோனை கட் பண்ணுறேம்மா, கார் வெயிட்டிங்கில் இருக்க வந்துரு அப்படின்னு சொல்ல தீபா கார்த்தியை பார்த்து அழுதுகிட்டே இருக்காங்க.
இந்த சைடு போட்டில் கார்த்திக் கூலிங் கிளாஸ்லாம் போட்டுட்டு மாசான்னு நின்று போயிட்டு தான் இருக்காங்க. ஆனால் பின்னாடி கீழே உட்காந்துருக்கான்ல அவன் வந்துட்டு துப்பாக்கியை வச்சுட்டு மிரட்டுற மாதிரியே வச்சுட்டு இருக்கான். யார் கண்ணுக்குமே தெரியல. ஆனால் தீபா மட்டும் இதை பார்த்துடுறாங்க. போச்சு, இப்போ நம்ம கார்த்திக் சாரோட உசுரை காப்பாற்றுறதா இல்லைனா அவனுக்கு போய் பாடி கொடுக்குறதா எனக்கு ஒன்றுமே தெரியவே இல்லையே, இவர் வேற சைன் போட்டு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தீபா என்ன பண்ணேன்னு தெரியாமல் பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிடுது. எப்படி வந்துட்டு சிதம்பரத்துக்கு தீபா பாடி கொடுத்துருவாங்க, நம்ம வந்துட்டு ஏற்கனவே நினச்ச மாதிரி தான் நேற்று கூட சொல்லியிருந்தோம், பாடி கொடுத்துருவாங்க. கொடுத்ததுக்கப்புறம் தீபா தான் பல்லவி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கு தெரிய வரும். கண்டிப்பாக இந்த மாதிரி தான் வந்துட்டு ஸ்டோரியை கொண்டு போகிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் சீக்கிரம் வந்துட்டு இந்த சாப்டர் முடிய போகுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள்.